கடுமையாக இந்த சட்டத்தை அமுல்படுத்துனது உசிலம்பட்டி பகுதியில், ராமநாதபுரம் பகுதியில். என்ன அந்த குறிப்பிட்ட இரண்டு இனத்தவர்கள் மட்டும் கடுமையாக அந்த சட்டம் பாஞ்சது. இவங்களுக்கு களவு போனால் இவங்களை வந்து பிடிப்பேன், அவ்வளோதான். யாரும் மற்ற இது இல்லை. அவங்கள வந்து தினந்தோறும் வந்து அது ரொம்ப கொடுமையான சட்டம். என்னென்னா ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணி அந்தந்த கிராமங்களில் அங்கே ஒரு கமிட்டி போட்டிருப்பேன். இந்த இப்போ எனக்கு சொந்தக்காரனுக்கு எவனுக்காவது அதை இப்போ கல்யாணம் பக்கத்து ஊருன்னு சொன்னால் அந்த பக்கத்து ஊருக்கு உடனே போயிட முடியாது. இந்த உள்ளூர் கமிட்டிட்டு ஒரு சீட்டை ராதாரி சீட்டுன்னு அதுக்கு பேர். அந்த சீட்டை வாங்கிட்டு போனால் தான் அந்த ஊரில் உள்ள கமிட்டிட்டு கொண்டு கொடுக்கும். இந்த மாதிரி நான் கல்யாணத்துக்கு வந்திருக்கேன், இந்த இங்கே ஊரில் தங்கணும்னு. அவன் பார்த்து அவன் கையெழுத்து போடுவேன், அவனுக்கு தங்கிட்டு மறுநாள் வரணும் வெளியே. இப்படி ஊரை விட்டு வெளியே போக முடியாது. என்ன எல்லாரும் முதல்ல இந்த இனத்தில் பிறந்த ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அன்னைக்கு அந்த புது மாப்பிள்ளைக்கு முதல்வரோட இல்லை, அன்னைக்கு கூட கட்சியில் ஏற்படுத்தாங்க, எந்த எக்ஸம்ஷனும் இல்லை. இப்படி ஒரு கொடூரமான சட்டம், கொடூரமான சட்டம். இந்த சட்டம் வந்து ஒரு கிராமத்துல இருக்கிற அத்தனை ஆண்களும் இரவு கச்சேரியில இருந்தான்னா இரவு பெண்கள் மட்டுமே இருக்கிற தனிச்சு பெண்கள் மட்டுமே இருக்கிற அந்த கிராமத்துக்குள் இந்த வெள்ளை போலீசுகளும் என்ன இவங்க போய் பண்ண அட்டூழியங்கள் என்ன, எத்தனை கற்பழிப்புகள், எத்தனை காயங்கள், எத்தனை கொலைகள் என்ன, அது வந்து ஒரு பெரிய ஒரு அழிமானம் வந்து இலக்கிய பதிவே ஆகாம இருந்ததை நம்ம பண்ணோம். நம்ம.